இயக்குனர் அமீரை பற்றின ஒரு விஷயம் அவர் வந்து ஒரு வீடியோவில் பேசியிருக்கார். சவுக்கு சங்கர் அவர் கைதான உடனே உடனடியாக என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் பொய் பேசுகிறான், எல்லாம் ஃப்ராடு, எல்லாரும் வந்து யூடியூப்பில் பொய் பேசுகிறான், இவன் என்னைய பற்றி என்னென்ன பேசுனான்னு ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையுமே தாக்குறார். அதனால தான் இந்த பதில் சொல்ல விரும்புகிறோம். இந்த கேஸை எடுக்கும்போது நான் மேலோட்டமாக பார்க்கும்போதே இதில் அமீருக்கு தெரிஞ்சு எதுவும் நடக்கலைன்னு எங்களுக்கெல்லாம் தெரியும். அது உங்களுக்கு இதில் இருக்கிறவன் இடியில் இருக்கிறவன் என்ன முட்டாளா, அவங்களுக்கே தெரியும். நீங்கள் வந்து கடத்தலுக்கு நீங்கள் உடந்தையாக இல்லை, நீங்கள் கடத்தலில் சம்மந்தப்படலை, எல்லாருக்குமே தெரியும். அவன்தான் சம்மந்தப்பட்டிருக்கான் ஜாஃபர் சாதிக், அதுவும் எல்லாருக்கும் தெரியும். பார்த்த உடனே சொல்லிடலாம், ஓகே நீங்கள் குற்றவாளி இல்லை இந்த இதில். ஆனால் சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, செக்ஷன் 3 of PMLA act, அமீரும் சரி மற்ற சினிமாக்காரங்க எல்லாத்துக்குமே சொல்கிறேன், பொதுவாக எல்லாருக்குமே இந்த டைரக்டர்ஸுக்கு ஹீரோவுக்கெல்லாம் முக்கியமாக சொல்கிறேன். செக்ஷன் 3 of PMLA act சொல்கிற விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு குற்றத்தில் சம்பாதித்த பணம் அதை வந்து ப்ரொசீட்ஸ் ஆஃப் க்ரைம்னு வருது அந்த சட்டத்தை. ப்ரொசீட்ஸ் ஆஃப் க்ரைம், குற்றத்தினால் வந்த பணம். அந்த குற்றத்தினால் வந்த பணத்தை நீங்கள் வச்சுருந்தாலோ உபயோகப்படுத்தினாலோ அது வந்து ஒரு குற்றம் அப்படின்னு சொல்லுது. ஆனால் எனக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது. குற்றத்தினால் வந்த பணம் நீங்கள் வந்து வந்த பணமாங்கிறத சினிமாக்காரங்க அவங்க பக்காவாக பார்த்துக்கங்க. கள்ள நோட்டு அடித்து ஒருத்தன் சினிமா படம் எடுப்பான், நீங்கள் அதை வாங்கிட்டு இது பண்ணி விடுவீங்க, உங்கள் மேலேயும் தான் குற்றச்சாட்டு வரும். கள்ள நோட்டு படித்ததுக்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இருக்காது. ஆனால் சட்டத்தை பார்க்கணும்ல. அதனால் ப்ரொசீட்ஸ் ஆஃப் க்ரைம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அதைத்தான் செக்ஷன் 3 of PMLA act சொல்லுது. 1976களில் கடத்தல்காரவங்கெல்லாம் சேர்ந்து சினிமாக்காரவங்களுக்கு பணம் கொடுத்தாங்க. கடத்தல்காரங்க பிடிக்கும்போது அந்த பணத்தை வாங்கின நிறைய சினிமாக்காரங்க மாட்டினாங்க. ஏன்னா சட்டம் அதை சொல்லுது. ஸோ அமீர் அவர்களுக்கு நீங்கள் குற்றத்தில் உங்களுக்கு பங்கு இல்லைங்கிறது பார்த்த உடனே தெரியும். நாங்கள் வந்து உங்களை நீங்களும் சேர்ந்து குற்றவாளின்னு எங்கள் சேனலில் பேசவே கிடையாது. ஒருவேளை சவுக்கு சங்கர் எல்லாத்தையும் பயமுறுத்துகிற மாதிரி உங்களை சவுக்கு சங்கர் எப்படி பேசுவார்னா, ஒரு இதை பற்றி இப்போ உங்களை பற்றி பேசுகிறேன்னா உங்களை பற்றி தாக்கி பேசுனா நீங்கள் அவருக்கு வந்து பணம் கொடுப்பீங்கிறதுக்காக பேசுவார். அப்படி பேசப்பட்ட பேச்சு தானே ஒழிய சட்டம் தெரிஞ்சவங்க புலனாய்வு சவுக்கு சங்கருக்கு என்னமோ புலனாய்வு புலிங்கிறது ஏதோ பேசியிருக்காரு அமீர். அவர் எங்கே புலனாய்வு புலி, அவருக்கு என்ன புலனாய்வை பற்றி தெரியும்? ஸோ இப்படி பேசி அவரை கண்டனத்தை தெரிவித்ததில் யாருக்கும் ஆட்சேபம் இல்லை. ஆனால் யூடியூப்பில் பேசுகிறவங்க பூரா 100% பொய்ன்றீங்க.
அப்புறம் இந்த யூடியூப்பில் நான் பார்த்த விஷயங்களை பார்க்கும்போது எனக்கு என்னென்னா, கொஞ்ச நாளைக்கு இதை பார்க்காம இருக்கிறது நிம்மதியாக இருக்குன்ட்டு.
ஒருத்தன் கூட உண்மை பேசலைங்க. அதுதான் பெரிய கொடுமை. சொல்கிறது பூரா பொய் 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 பொய், அவ்வளவுமா பொய். ஏதாவது ஒன்று ரெண்டில் ஒருத்தன் சொன்னான் எனக்கு சோர்ஸ் டெல்லியிலேருந்து வந்துருச்சுன்றான். சோர்ஸ் வருது சோர்ஸ் வருதுன்றான். எனக்கு சம்மன் வந்ததே பல பேருக்கு தெரியாது. அதை என்னோட வக்கீல் வெளியே சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் இவன் சொல்கிறான் சோர்ஸ் வந்து சோர்ஸ். நான் இரு, அவர் ஒரு 2 பேர் உட்காந்துக்கிறாங்க. கேட்டால் அவங்கெல்லாம் புலனாய்வு புலிகளாம். ஒரு 2 பேர் உட்காந்துக்கிறான். எதுக்கு இருக்க ஒரு கேள்வி கேட்குறாரு இவர். இவர் வந்து மடியில் 2 பேப்பர்ஸாக வச்சிருக்காரு. அப்படி எடுத்து பார்த்துட்டு, அப்படியா அவனுக்கு வந்திருக்கா, அது என்னன்னு நான் சொல்கிறேன். நான் எனக்கு ஒரு ஆள் மாதிரி தான் சொன்னாங்க. அப்போ நான் நைட் டெல்லியில் பேசிட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டான். சரி, உண்மையிலேயே டெல்லியிலேருந்து அவனுக்கு சோர்ஸ் இருக்கும் போல இருக்குன்னா அவனுக்கு தேனியில் அரெஸ்ட் பண்ண போகிறதே தெரியல.
யூடியூப்பில் பேசுகிற எல்லாத்தையும் நீங்கள் ஒரே இதில் பேச முடியுமா? யூடியூப்பில் சட்டம் தெரிந்தவர்கள், சட்டம் படித்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியுமா அமீருக்கு? நல்ல பதவிகளிலிருந்து இப்போ வந்து யூடியூப்பில் ரவி ஐபிஎஸ்ன்னு ஒருத்தர் வந்து யூடியூப் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் பல நல்ல விஷயங்களை, முக்கியமான விஷயங்கள் எல்லாம் பேசுகிறாரு. ராணா என்ன, நம்ம இராணுவத்தில் எத்தனை பேர் இருக்காங்க, சீனாவுடைய இராணுவ பலம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறார். உடனே அவர் போய் சொல்கிறவர்னு சொல்லிடுறீங்களா அமீர்? அதை தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். எத்தனையோ படித்தவர்கள், உங்களை விட 10 மடங்கு படித்தவர்கள்லாம் அதில் வந்து பேசுகிறாங்க. சட்டம் தெரிஞ்சவங்கெல்லாம் வந்து பேசுகிறாங்க. எல்லாரையும் முட்டாளுங்கிறீங்களா அமீருக்கு? அதை தான் கேட்குறேன். அதனால் எத்தனையோ விஷயங்கள் தப்பாக பேசுகிறவனை மட்டும் நீங்கள் திட்டுங்க. ஒட்டுமொத்த யூடியூப்பும் பொய் சொல்கிறான், ஒட்டுமொத்த யூடியூப் இருந்தும் பேசாதீங்க. சினிமா துறையில் இருக்கீங்களே, ஒருத்தன் ப்ரொடியூசராக வந்தால் உடனே ஏற்றுக்குவீங்களா? என்ன அவன் கையில் உள்ள பணம் முழங்குதுன்னு பயப்படுவான் மற்றவன். சட்டத்துக்கு இது பண்ணுவான், பயப்படுவான். என்ன அவன் கையில் உள்ள பணம் வந்தது, எதுவும் இதில் இருப்பானோ, கள்ள நோட்டு அடிப்பானோ, இல்லை ஸ்மக்லிங்கில் இருப்பானோ, இல்லை தீவிரவாத இயக்கத்தில் இருப்பானோ, இல்லை போதை மருந்துக்கு, இப்படியெல்லாம் சந்தேகப்படணும். சினிமாக்காரங்களுக்கு சொல்லிடுறேன், அவருக்கு தெரியாது. சீமான் சொல்கிறாரு, அவருக்கு ஒன்றும் தெரியாதுப்பா. அவருக்கு வந்து சினிமாக்காரன் இதை வெரிஃபை பண்ணுறது அது இது கிடையாது. இப்போ பண்ணணும், சினிமாக்காரன் வெரிஃபை பண்ணுங்க. நான் வெரிஃபை பண்ணுறது இல்லைன்னா அதை நியாயப்படுத்தாதீங்க. சீமான் மாதிரி ஆளுங்கெல்லாம் நீங்கள் நியாயப்பட அரசியல்வாதியாக வந்துட்டீங்கல்ல,
நீங்கள் படம் எடுக்க வர்றீங்கன்னா எனக்கு சரி, நல்ல ப்ரொடியூசராக இருக்கார், நல்லா காசு வச்சுருக்காரு, அது படம் அப்படி தான் எடுப்போமே ஒழிய, இந்த காசை எப்படி சம்பாதித்தீர்கள், அது வந்து இன்கம் டேக்ஸ் வேலை, அது அமலாக்கத்துறை வருமான வரித்துறை வேலை, எங்கள் வேலை இல்லை.
சட்டம் தெரியணும்ல. சட்டத்தில் என்ன தப்புன்னா பார்க்கணும். வர்றவங்க கொடுத்ததெல்லாம் வாங்கினீங்கன்னா என்ன ஆகும்? தப்பான விஷயத்தில் வந்திருந்தா நீங்களும் விசாரணைக்கு போகத்தான் வேணும். உங்களையும் சந்தேகக்குழுவுடன் கேட்கத்தான் செய்வாங்க. அதனால் அமீர் குற்றவாளினே நான் சொல்ல வரேன். எங்கள் சேனலில் என்றைக்குமே அமீர் குற்றவாளின்னு சொல்லவே இல்லை. காரணம் எங்களுக்கு தெரியும், பார்த்தோன்னா அமீருக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்காது, தெரியாமல் தான் போய் அவன் யாருன்னு தெரியாமல் மாட்டியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து அந்த விஷயத்துக்காகத்தான் நாங்கள் வந்து அந்த கருத்தை சொன்னோம். எப்படின்னா, இவருக்கு இதில் தெரிஞ்சிருக்காது, இருந்தாலும் அவருடன் தொழில் தொடர்பு வச்சுருக்காரு, அதெல்லாம் தப்பு, ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் வரக்கூடாது அப்படின்னு சட்ட பிரச்சனையில் தான் பேசணும்.